தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்லாஹும்ம ஹதீனா வஹதி பினா வஹதின்னாஸ ஜமீஆ. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வ காத்தமன் நபியீன் வ அலா ஆலிஹி த்தய்யிபீன வ அஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் வல் முஃமினீன வல் முஸ்லிமீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن المجيد وفي الفرقان الحميد: وقل للمؤمنات يغضن من أبصارهن ويحفظن فروجهن. எல்லா புகழும் புகழ்ச்சியும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. நபிகளும் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அந்த சலாத்தும் சலாமும் இன்னும் அவர்களை வலுவாது நழுவாது பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், அவர்களுக்கு பின்வந்த தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாம்கள், அக்தாபுகள், சுகதாக்கள், முத்தகீன்கள், முசல்னிஃபீன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், உலகத்தினுண்டான முஸ்லீமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும், குறிப்பாக இங்கு குழுமிருக்கும் நம் போன்றோரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு அருமையான ஏற்பாடு, ஒரு தீன் சேவை செய்வதற்காக வேண்டி மக்களுக்கு அல்லாஹ் ரசூலுடைய விஷயம் போய் சேர வேண்டும் என்ற கண்ணோட்டத்திலே கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழாவது வாரம் இந்த பயானை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா கியாமத் வரைக்கும் இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பானாக. ஆமீன். ஏனென்று சொன்னால் இந்த நிகழ்ச்சி இருக்கிறதே பெண்கள் பெண்களுக்கு குறித்தான இந்த நிகழ்ச்சியிலே பெண்களுக்கு உண்டான எல்லா விஷயங்களையும் சொல்லுகிற போது, அதை அவர்கள் கேட்கிற போது பெண்கள் தங்களை திருத்திக் கொள்வதற்குண்டான, தங்களை மாற்றிக் கொள்வதற்குண்டான சாத்திய கூறுகள் நிறைய இருக்கிறது. ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு தடவை அலியின் கர்ரம் அல்லாஹ் அன்ஹு அவரிடத்திலே ஒரு சில கேள்விகளை கேட்பார்கள். அப்பொழுது அவங்க கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னால், ஒரு முஃமின் காமிலான முஃமினாக அவன் உலா வர வேண்டும் என்று சொன்னால், ஒரு முஃமின் காமிலான முஃமினாக, பரிபூர்ணத்துவம் மிக்க முஃமினாக இந்த உலகத்தில் அவன் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவனிடத்தில் என்ன நிகழ்வுகள், என்ன காரியங்கள் அவனிடத்தில் இருக்க வேண்டும் என்று கேட்டபோது அலியின் கர்ரமல்லாஹு அவர்கள் ஆறு விஷயத்தை சொல்லுவார்கள். நான் இதே கேள்வியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நான் கேட்டிருக்கிறேன். அவர்கள் எனக்கு பதில் சொன்னார்கள். எவரிடத்தில் ஆறு விஷயம் உலகத்திலே இருக்கிறதோ, அதிலேயும் குறிப்பாக ஆறு பேரிடத்திலே இருக்கிறதோ அவர்தான் முஃமின், காமிலான முஃமின் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முதலாவதாக சொன்னார்கள், அதில் அது எல்லோரிடத்திலேயும் வாழ்க்கையிலே இருக்க வேண்டும், குறிப்பாக தலைவர்களிடத்திலே இருப்பது ஏற்றமானது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவதாக சொன்னார்கள், சகாவத், கொடைத்தன்மை, அது எல்லோரிடத்திலேயும் இருக்க வேண்டும், அதிலேயும் குறிப்பாக அது செல்வந்தரிடத்தில் இருப்பது ரொம்ப ஏற்றமானது என்றார்கள். மூன்றாவது இஃபத், பேணிக்கை, அது எல்லோரிடத்திலேயும் உலகத்தில் இருக்க வேண்டும், குறிப்பாக அது எங்களை போன்ற உலமாக்களிடத்தில் இருப்பது ரொம்ப ஏற்றமானது என்றார்கள். நான்காவதாக சொன்னார்கள், ஃபக்ர், ஏழ்மை, அது எல்லோரிடத்திலேயும் இருக்க வேண்டும், குறிப்பாக அது ஏழைகளிடத்தில் இருப்பது ரொம்ப ஏற்றமானது என்றார்கள். ஐந்தாவதாக சொன்னார்கள், தௌபா, தௌபா செய்வது அது எல்லோரிடத்திலேயும் இருக்க வேண்டும், குறிப்பாக அது வாலிபரிடத்தில் இருக்கிற இருப்பது ஏற்றமானது என்றார்கள். கடைசியாக ஸல்லல்லாஹு சொன்ன வார்த்தை ஹயா, வெட்கம், அது எல்லோரிடத்திலேயும் இருக்க வேண்டும், குறிப்பாக பெண்களிடத்தில் இருப்பது ரொம்ப ஏற்றமானது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் பார்க்கிற போது பெண்கள் வெட்கத்தோடு இருக்க வேண்டும். குறிப்பாக இன்றைய காலகட்டத்திலே நாம் எடுத்து பார்க்கிற போது பல அனாச்சாரங்களும் பல பலவிதமான இன்றைக்கு கெட்ட செயல்பாடுகளும் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த தருணத்திலே பெண்கள் ஹயாவோடு இருப்பதுதான் ஆகச்சார சாகச் சிறந்தது என்பதை நாம் கண்கூடாக விளங்கி கொண்டிருக்கிறோம். இதற்கு ஒரு உதாரணமாக ஒரு விஷயத்தை சொல்றதா இருந்தால், ஒரு கிதாபிலே பதிவான ஒரு சம்பவம். ஒரு தடவை ஒரு ஊரில் கடுமையான பஞ்சம், கடுமையான பஞ்சம். அந்த பஞ்சத்தை நீக்க முடியவில்லை. எல்லா மக்களும் ஒன்று சேர்கிறார்கள், அல்லாவிடத்திலே மண்டாடுகிறார்கள், கெஞ்சி கேட்கிறார்கள். மழை வருவதாக தெரியவில்லை, மேகம் மூடுகிறது, ஆனால் மழை வருவது கிடையாது. இப்படியே ஒவ்வொரு நாளும் செய்கிறார்கள். கால்நடைகளை கூட்டி போகிறார்கள், சின்ன சின்ன பிள்ளைகளை கூட்டி போகிறார்கள். போனால் கூட மழை வருவதாக தெரியவில்லை. ஒரு நாள் அப்படி கேட்டுக்கொண்டிருக்கிற போது, மழைக்காக துஆ செய்து கொண்டிருக்கிற போது, ஒரு தடவை அப்படியே ஒரு குதிரையின் மூலியமாக குதிரையிலே ஒரு கூடாரத்தை அமைத்தவாறு ஒரு மனிதர், ஒரு வாலிபர் அந்த வாகனத்தை ஓட்டி வருகிறார். வாகனத்தை ஓட்டி வந்தவரை நிறுத்துகிறார்கள். நிறுத்தி பார்த்தால் அந்த வாலிபர் கீழே இறங்குகிறார். இறங்கி என்னவென்று விசாரிக்கிறார். விஷயம் சொல்லப்படுகிறது. உடனே அந்த வாலிபர் அந்த கூடாரத்தை காட்டி ஒரு துஆவை செய்கிறார். அந்த கூடாரத்தை காட்டி ஒரு துஆவை செய்கிறார். யா அல்லாஹ், இந்த கூடாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மை பெண்மணியின் பரக்கத்தால் நீ இந்த ஊருக்கு மழையை கொடு என்று கேட்கிறார். என்ன ஒரு ஆச்சரியம்! அது கேட்ட மாத்திரத்திலே மேகம் கூடுகிறது, மழை கொட்டோ என்று கொட்டுகிறது. கடைசியிலே விஷயம் சொல்லப்படுகிறது. அந்த வாலிபர் சொன்ன வார்த்தை, இந்த கூடாரத்தில் இருப்பவர் யார் தெரியுமா? எனது தாய். என்னுடைய தாய் தான் இருக்கிறார். எப்பேற்பட்ட தாய் தெரியுமா? என்னுடைய தாய் இன்னும் வயதானாலும் கூட, இவ்வளவு பெரிய வயது ஆனாலும் கூட, ஒரு அந்நிய ஆடவரை இதுவரைக்கும் பார்த்தது கிடையாது, பார்க்க விட்டதும் கிடையாது. அந்த அளவுக்கு பேணிக்கையோடு ஹயாவோடு இருந்தார். அதனால் அவரின் பரக்கத்தால் அந்த ஏழ்மையை பஞ்சத்தை போக்கிக் கொடு என்று நான் கேட்டேன். அல்லாஹ் அதற்கு பதில் கொடுத்தான் என்று அந்த வாலிபர் சொன்னார் என்று சொன்னால் எந்த ஹயாவோடு அன்றைக்கு வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் கண்கூடாக விளங்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே நாம் வாழ்க்கையிலே இது போன்ற நிலை நிகழ்ச்சிகளை நடத்துகிற போது கண்டிப்பாக பெண்கள் அவர்களுக்கு பயனுள்ள விஷயங்களை எடுத்துக்கொள்வார்கள். அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த கூட்டத்தை, இந்த பயான் நிகழ்ச்சியை அல்லாஹ் காலம் முழுக்க நடத்தாட்டக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையைக்கு திரையை வைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.